அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் இதில் ஏதாவது ஒரு சாதகமான பலன் கிடைக்கிறக்கா, வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைந்திருக்கு, அதே மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும், அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கும்பராசி அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு மனநிலை இவங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். இது உண்மையா இல்லையா கும்பராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குணம் கொஞ்சம் மாறின மாதிரியே இருக்கும், உங்களுக்கே அது நல்லா புரியும். இந்த கும்பராசி அன்பர்கள் பொதுவாகவே சனி பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால நீதி நேர்மையை அதிகம் கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய புருவங்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். சரளமாக பேசும் குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் முன்கோபமும் பிடிவாத குணமும் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தோம்னா ரொம்ப மனதிடம் அது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்கிட்ட ரொம்ப உண்மையானவங்க, ரொம்ப அறிவாற்றல் நிரம்பியவங்களும் கூட. இவங்களுக்கு கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய கருணை, இரக்க குணம் இது எல்லாமே நிறைய இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுற பழக்கம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடியவங்க. எல்லாரும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ட்ரெஸ்ஸை அழுக்காக கூடாது அப்படின்னு நினச்சி நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. கடினமாக உழைச்சா முன்னுக்கு வரலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மேலே இருக்கிற அந்த ட்ரெஸ்ஸை அழுக்காகுதான்னு பார்க்க மாட்டாங்க. அந்த வேலை கரெக்டாக முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறத தான் கும்பராசி அன்பர்களுடைய மனநிலை எப்பவுமே இருக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் கும்பராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வர இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அனுப்புனீங்க அப்படின்னா எளிமையான முறையில் சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தை அடையிறதுக்கு நல்ல ஒரு வழி சொல்லுவார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, ராசியில் சனி பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான், சுகஸ்தானத்தில் குரு வக்கரகம் அடைந்திருக்கிறார், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும், அதே மாதிரி புதன் வந்து வக்கரகம் அடைந்திருக்கிறார். சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே இருக்குது. லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வலம் வர்றார். இதனால என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கும்ப ராசி அப்படின்னாவே ரொம்ப அறிவுத்திறன் மிக்கவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல மட்டும் நீண்ட நாட்களாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா கரெக்டாக அந்த பிர முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இவங்களுக்கு வருவதற்கான சூழ்நிலை நிறையவே அமையும். இனிமையான பேச்சாற்றல் மூலிமா வெற்றி காணக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. யாருக்காவது உதவி செய்ய போய் நீங்கள் பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் மற்றவங்கள் விஷயத்தில் அதிகம் நீங்கள் பெரும்பாலும் தலையிட மாட்டீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்க ஏதாவது ஒரு பழியை உங்கள் மேலே போட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய விஷயத்தில் அதிகம் நீங்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி மற்றவங்க செய்கிற செயலை பார்த்து உங்களுக்கு கோபம் வர மாதிரி இருக்கும். ஏன் இவன் இப்படியெல்லாம் செய்கிறான், இவன் தப்பாகவே நடந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கோபம் ஏற்படும். அந்த டைமில் நீங்கள் நிதானத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக ஆசைப்பட்ட அந்த வீடு மனை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இதுனா வரையிலும் அந்த வீடு வாங்கலாம் மனை வாங்கலான்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த டைமை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடு வாங்குவதற்கான யோகமும் மனை வாங்குவதற்கான யோகமும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ளே இருந்த சனி பகவான் பாத சனியாக மாற இருக்கிற காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. தொழிலில் விரிவு செய்யலாம் அப்படின்னு திட்டமிடுவீங்க. அது சில சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம செஞ்சுக்கலாம், வருகின்ற நாட்களில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமை நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சி டக்குன்னு விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணியில் ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைங்கிற பட்சத்தில் உங்களோட உடன் பணிபுரிபவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் அதிகம் தலையிட வேண்டாம். வீண் பிரச்சனை உங்களை தேடி வரும். கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் அதிகம் தலையிட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்களே செய்து முடிச்சிருங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே நீங்கள் ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை இந்த டைம் அமையும். அந்த கோபதாபம் இதெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. முடிந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதத்தில் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் அறிவுபூர்வமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவீங்க. அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட டக்குன்னு போய் நீங்கள் செய்து முடிச்சிடுவீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். முடிந்த அளவுக்கு பெண்களும் சரி ஆண்களும் சரி இந்த கும்பராசி அன்பர்கள் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் அதிகம் தலையிட வேண்டாம். பொதுவாகவே நீங்கள் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட மாட்டீங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா நிதானத்தை இழந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை போய் நீங்கள் மாட்டிக்குவீங்க. கவனமாக இருங்க. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்கள் ரொம்ப பாதுகாப்பு மிக்க ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஒரு இந்த டைம் பார்த்திங்கன்னா வரவு செலவில் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. எனினுமே வேலை செய்கிற இடத்துல சிறு சிறு பிணக்குகளும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கோபம் வந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு நிதானத்தை இழக்காமல் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க இந்த டைமு நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி பிரபலமானவங்களுடைய நட்பும் ஆதரவும் இந்த டைம் கிடைக்கும். அவங்க மூலிமா நீங்கள் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அண்டை அயலாருக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கக்கிட்ட மனக்கசப்பு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு நாட்களாக அமையும். எதிர்காலத்தில் நம்ம இதை ஆகணும், இப்படி படிக்கணும், இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அதிகமாகவே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு ஏற்படும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சக மாணவர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற மாணவர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக பழகிறது ரொம்பவும் நல்லது. கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் அடுத்தவங்க கிட்ட அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு நிதானத்தை இழக்க வேண்டாம், பொறுமையாக இருங்க.
வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அவங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உறவினர்கள் நண்பர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருங்க. வீண் விபரீதத்தில் மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாளும் இனிமையான பேச்சு உங்களை காப்பாற்றும். அதே மாதிரி உங்களுடைய பொருளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு விரும்பிய இடத்துல நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பயணங்கள் மூலிமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. வாகனங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அரசாங்க தொடர்பான காரியங்களில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க.